இரா.முருகன் அவர்களின் கவிதை நூல் வெளியீட்டு விழா இருக்கிறது. நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மந்திர சொற்களின் சரி சரி மந்திர சொற்கள் வ.வே.சு சார் அவர்கள் நூலை வெளியிடுகிறார். நூலை வெளியிட்டு அதன் பிரதியை குவிகம் கிருபானந்தன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். வாங்க.
மராத்தான் ஓடுறவனை வந்து ஹண்ட்ரட் மீட்டர் டேஷுக்கு விட்டா மாதிரி இரா.முருகன் எதிரே அமர்ந்திருக்க, அவையோர் இராமல் எழுந்திருக்க இங்கே கவிதை அரங்கேறுகிறது. கவிதை ரொம்ப கனமான விஷயம். நடந்துங்க. இரா.முருகனை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர் நாவல், கட்டுரைகள், சிறுகதைகள், பெருங்கதைகள், கவிதைகள் எல்லாம் எழுதுகிறார்கள். அதில் என்ன என்றால், எப்படி வந்து நீங்கள் கையெழுத்து போடும்போது செக்கில் ஒரு கையெழுத்து, வீட்டில் ஒரு கையெழுத்து, ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் கையெழுத்தும் போட மாட்டீங்க. உங்கள் கையெழுத்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே போல் இரா.முருகனுடைய பாணி என்பது கதையிலும் சரி, நாவலிலும் சரி, கவிதையிலும் சரி ஒரே மாதிரியாக போய் கொண்டிருக்கும். அது என்ன என்று கேட்டால், ஒன்று எள்ளி நகையாடுவது. இந்த எள்ளல் சுவை இருக்கிறதே, அதுதான் மிகச் சிறப்பாக இரா.முருகனுடைய அத்தனை விஷயங்களும் இருக்கிறது. அது நாவலா மிளகா இருக்கலாம், இல்லைன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் சொன்ன டூப்ளே அது எல்லாம் என்கிட்ட எல்லா பதினேழு புத்தகம் இருக்குது. அதுதான் அடிப்படையான இந்த எள்ளல். நீங்கள் எல்லாரையும் எள்ளலாம், காலத்தை எள்ளினால் என்ன நடக்கும்? இப்போ காலத்தில் அகப்பட்டு கொண்டிருக்கோம், எள்ள முடியல, நம்ம வெளியில போனோம். ஆனால் கற்பனையிலே நீங்கள் காலத்தை எள்ளலாம். அதுதான் கவிஞனுடைய வரப்பிரதானம். That's what you call as magical realism. இந்த மேஜிக்கல் ரியாலிசம் வந்து அவருடைய கவிதையிலும் இருக்கிறது. காலத்தை எள்ளுபவன் கவிஞன். ஏன் சொன்னா எதிர்காலத்தை இருக்கிற பொதிர்காலத்தையும் இறந்த காலத்தையும் இணைத்து பார்ப்பவன். அவருடைய நாவலில் கீழே உட்காந்து திடீர்னு மேலே நிற்பான், அப்புறம் எங்கே போவான் தெரியாது, மாறிடுவான். பேசினே இருக்கிறவன் பேசாத போயிடுவான். இப்படிப்பட்ட பலவிதமான சிறப்புகளை செய்ததாலும் அடிப்படையிலே அவருடைய இதை தான் சொல்லணும். ஒன்று அந்த எள்ளல் சுவை இருக்கிறதே, அந்த எள்ளல்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது மாதிரி பெரிய so many artist people like Oscar Wilde has been always drama எழுதியிருக்கிறார், கவிதை எழுதியிருக்கிறார், சிறுகதை எழுதியிருக்கிறார், இப்படி இருக்கிறது. இந்த கவிதை தொகுப்பு இருக்கிறது. இதில் நான் ரொம்ப ரசித்தது வந்து இந்த அட்டைப்படம். அவர் முதல் கவிதை எப்போ எழுதினாரோ அந்த போஸ், இப்போ இருக்கிற அந்த கவிதை அந்த காலத்து போஸ் இருக்கிறது. அந்த நண்பருடைய இதில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஒரு சில விஷயத்தை கூட சொல்ல முடியாது. ஒரே ஒன்று, ஒரே ஒரு கவிதையை பற்றி சொல்கிறேன். இதில் வந்து ஒரு கவிதை, அதுக்கு பேர், அந்த தலைப்பு வந்து நானூற்றி ஒன்று. இந்த நானூற்றி ஒன்றுன்னு என்னங்கிறது அப்புறம் வரலாம். இந்த இந்த கவிதை என்ன என்று சொன்னால், இது Where is it? தலையாலங்கானத்து சிறுகதை. அது சிறுகதையும் எழுதியிருக்காரு அதே இதில் பின்னாடி இருக்கிறதுல ஒரு தலை தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியனை பற்றி எழுதுகிறார். இந்த இந்த கொஞ்சம் எடுக்கிறது. இவருடைய எழுத்துக்களிலே நான் பார்க்கக்கூடியது, நானே உங்ககிட்ட சொல்லிட்டு அதுக்கு தலைப்பு நானூற்றி ஒன்றுன்னு போட்டிருக்கு. நானே இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் தலைப்பை தேடின்னு இருக்கேன். நானூற்றி ஒன்று நம்பர்னு நினச்சிட்டு இந்த நானூற்றி ஒன்று தலைப்பு காரணம் சொல்கிறேன், இதை படிக்கிறேன். தலையாலங்கானத்து செருவில் பொருத நடந்த படையில் ஒருத்தன் வழியில் வயிற்றுப்போக்கால் இறந்து விட்டான். எங்க தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் ஏழு சிற்றரசுகளை ஒன்னா தூக்கி முடிச்சு பெரிய மிகப்பெரிய பாண்டியன், போரில் வந்தா சிறந்தவன். இவர் அந்த காலத்துக்கு போயிட்டார். That is what is disturbing the magical realism. இங்கேருந்து அந்த காலத்துக்கு போறார். போயிட்டு இராமுருகனா அவங்கள பார்க்குறவன் இவர் மாறல. அந்த காலத்துல அவர் சொல்ற அந்த படையில போய் கொண்டிருக்கக்கூடியவன் வயிற்றுப்போக்கால் இறந்து விட்டான், விழுப்புண் இன்றி துஞ்சிய சங்கதி வெண்புறா காலில் விரைந்து சென்றது. இவன் விழுப்புண் படாத ஒரு போர்க்களத்தின் வீரன் வந்துட்டா என்ன ஆகும்? கொடுமையா பார்ப்பாங்க என்னடா அப்படின்ட்டு. இதை வந்து விரைவாக போறதுக்கு வந்து வெண்புறா காலில் விட்டானாம். இது எவ்வளவு பெரிய, இதுல உள்ள எள்ளலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மன்னன் இப்படி பெரிய போர் புரிந்து கொண்டிருக்கிறான். அதுல போற ஒருத்தன் வயிற்று போக்கால் இறந்து விட்டான். குப்பை கோழிகள் மேயும் முன்றிலில் அரவம் கேட்டு வெளியே வந்தவள், ஈன்று அளித்த கடமை முடித்தவள். இதெல்லாம் சங்கத்தினுடைய பின்னணியில் வருகிறது. யவன கப்பலில் முத்தும் மிளகும் ஏற்றி ஏற்றி களைத்து திரும்பி தகப்பன் உள்ளே உறங்கி கெடுக்கிறான். அப்ப அந்த நாட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே காட்டுற. யவனத்து முத்து ஏற்றி கொண்டிருக்கிறார்கள், ஒரு பக்கம் எல்லாம் போர்க்களத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அது சொல்ல ஆறுதல் சொல்லி கூட்டம் கலைந்தது, அழுது முடித்து பெற்றவள் ஓய்ந்தாள். ஏன்னா அவளுக்கு ஈன்று புறந்தருதல் எந்த நைக்கனை போட்டு அவளை போயிட்டார். பார்ப்பார் போயினர் அரிசி பெற்று பல்கி பெருகின குப்பை கோழிகள், அரபிக் கப்பலில் குதிரை வந்ததால், கவனமா கேட்கணும் வரி, அரபிக் கப்பலில் குதிரை வந்ததால் அடுத்த போருக்கு ஆள் சேர்த்தார்கள். இது அந்த கால போர் முறையை எவ்வளவு எள்ளல் செய்ய முடியுமோ இந்த இரண்டு வரிகள் செய்கின்றன. அரபு குதிரைகள் என்று சொல்வார்கள். இவர் சொல்வது அரபு கப்பலில் குதிரைகள் வந்தன. அங்கதான் வந்து போயிற்று இருக்கிறது. அரபு குதிரைகள் சொல்ல, அரபு கப்பலில் குதிரை. எவ்வளவு சுருக்கமாக சொல்லக்கூடிய விஷயத்தை டோட்டலாக அந்த காலத்தினுடைய போர் முறை எப்படி இருந்தது, அந்த காலத்தினுடைய ஒரு ஒருத்தன் போர் புரியணும்னா ஒன்று பகைமை இருக்கணும், இல்லை கயமை இருக்க வேண்டும், இல்லை பேராசை இருக்க வேண்டும். எதுவுமே இல்லாத குதிரை இருக்குன்னு ஒருத்தன் போருக்கு போறான். இது யார் அப்படின்னா தலையாலங்கானத்தில் செருவென்ற பாண்டியன் மிகப்பெரிய புறநானூற்று பெரிய ஆளுவன். இவனை பற்றி புதிய பார்வையில எழுதினார். அதனால்தான் இந்த புற நானூறு, இந்த நானூறுக்கு மேலே இன்னொரு கவிதை என்று நானூற்றி ஒன்றுன்னு பேர் வச்சிருக்கார். That is the reason. இது மாதிரி நிறைய சொல்லலாம். அவருடைய கிராஃபிக் ரைட்டை மட்டும் சொல்கிறேன், டூ மினிட்ஸ்.
ஐயனார் தோளோடு ஆண்டனா விரியும் கிராமங்கள். நீங்கள் போனால் ஐயனார் கோவில் இருக்கும். அந்த காலத்தில் பார்க்கும்போது ஐயனார் தோள் பக்கத்தில் ஒரு ஆண்டனா இருக்கும். ஐயனார் தோளோடு ஆண்டனா விரியும் கிராமங்கள், ஒரு கிராஃபிக் திங். செங்குத்தாக வெறுமை நின்றது. Can you imagine? Only a poet can take it. செங்குத்தாக வெறுமை நின்றது. வாசல்கள் புதிய காத்திருப்பில் தொடங்கும். வாசல்ல நம்ம காத்திருப்போம், அது எப்படி வாசல்கள் புதிய காத்திருப்பில் நிற்கும். நடையானந்தா எங்க அசோக் நகர் ஏரியாவில் இருக்கும்போது இருக்குது. அதுக்குள்ள இன்னொரு எங்கள் ஏரியாவில் ஒரு பூங்கா இருக்குது. விளக்கமாக சொல்ற நேரம் இல்லை, தெரியும். பூங்கா என்பதற்குள் முடிந்துவிடும், அவ்வளோதான். சின்ன பூங்காமா. பூங்கா என்பதற்குள் சுற்றி வந்து விடலாம். சாரி, பூங்கா என்பதற்குள் சுற்றி வந்து விடலாம். இன்னொன்று, அவர் அந்த காலத்தில் ஜோல்னா பற்றி ஒரு பையன் எழுதியிருக்கார். ஜோல்னா பையன் அந்த காலத்துல எல்லாம் இலக்கிய கர்த்தானா ஜோல்னா பையோட தான் உட்காந்துவாங்க. இவர் போய் நிற்கிறார். ஒரே ஒரு லைன், பெரிய கவிதை. எல்லா பையிலும் அலுப்பு தெரிந்தது. எல்லா பையிலும் அலுப்பு, சூட்டபிள். எல்லாரும் அதாவது இன்னொரு ஒரு ஒரு தாட்ஃபுல் ஒரு பதம் எழுதுறார், பெரிய கவிதை. இந்த லைன் சொல்கிறேன், ப்ளீஸ் திங்க் அபவுட் it. அங்கே வந்து எல்லாம் அந்த லைப்ரரியில் என்ன பண்ணுறான், புது புது நூல்லாம் வருது. அந்த லைப்ரரி இருக்கான்ல, அந்த நூலுடைய அட்டையெல்லாம் கிழிச்சிட்டு புதுசாக பைண்ட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா வைக்கிறான். அது சொல்கிறார், எல்லா நூலும் ஒரு போல தோன்றும். அப்படி பண்ணா எல்லா நூலும் ஒரு போல தோன்றும், எல்லா நூலும் ஒரு போலத்தானோ. That is a background of it. இதோட ஃபைன் ஒன்று, ஒருத்தன் ஒரு காலத்தில் மோசி தயான்னு ஒருத்தர் தான், இந்த ஒத்தகண்ண மனுஷன், இஸ்ரேல் கமாண்டர். இவர் ஒரு சமயக்காலனை பற்றி எழுதுறார். அவர் முகம் மாசே தொங்கு மாதிரி இருக்குமா. எழுதிட்டு கடைசியில் அவருக்கு கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கார். எழுதுறா, மோசி தயானான சேர்மன் மாவோ. இது போல புதிய விஷயங்களை, நடைமுறை விஷயங்கள் எல்லாம் புதிய கவிதையில சேர்த்து ஒவ்வொரு பக்கமும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் படிக்கிறதுக்கு. இது தொடர்ந்து இது கொஞ்சம் கனமான விஷயத்தை ஆறாமற பேசுவதற்கு நேரம் இல்லை என்றால் நான் அமர முயல்கிறேன், பேச முடியலனாலும் அமர முயல்கிறேன் என்று சொல்லி இந்த கவிதை நூலை வெளிவது வெளியிடுவதிலே நான் பெருமை கொள்கிறேன். கவிதைக்கு கடைசி இடம் இருந்தாலும் கடைசி நேரத்திலும் கைதட்டக்கூடிய கடைசி மக்கள் இருப்பதால் அவர்கள் கடைமக்கள் அல்ல, உயர் மக்கள் என்று சொல்லி இந்த உன்னதமான வாய்ப்புக்கு நன்றி கூறி இதை வெளியிடுகிறேன்.
நன்றியுரை நாகேந்திர பாரதி.
அனைவருக்கும் நன்றி.